அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு இன்னும் சில தினங்களில் தொடங்க போகுது. இந்த 2026ஆம் ஆண்டு முழுவதும் ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த 2026ஆம் ஆண்டு ராசி பலன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க. நாம் என்ன பண்ண போகிறோன்னா, ஆண்களுக்கு தனியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். 12 ராசிக்கும். பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனியாக சொல்ல போகிறேன். குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து சொல்ல போகிறேன். நான் ராசி பலனை சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவலையும் கொடுத்துட்றேன். இந்த ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்கள் மாறுபாடு இருக்கும். காரணம், அவங்கவங்களுடைய அனுபவம் மற்றும் அவர்கள் யாரிடம் கற்றுக்கொண்டார்களோ ஜோதிடத்தை அந்த குருவின் மூலமாக அவருக்கு கிடைத்த ஞானம், இது ரெண்டும் சேரும் பொழுது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி கருத்து கணிப்பு கொடுப்பாங்க. இந்த ஆடியோவில் நான் கொடுத்துருக்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு, என்னுடைய 38 ஆண்டு கால ஜோதிட அனுபவ கணிப்பு. எனவே இதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பின்பற்றலாம். ராசி பலனுக்கு போயிடலாங்களா? இப்போ நான் சொல்கிற இந்த ராசி பலன் ஆண்களுக்கு மட்டும். ஆண்கள்னா வேலைக்கு போகிறவங்க, வயதான ஆண்கள், இப்படி அனைத்து ஆண்களுக்கும். நீங்கள் குழந்தைகளை கணக்கில் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு நான் பொதுவாக தனியாக கொடுத்துருவேன். குழந்தைகள் அப்படின்னா ஆண் பெண் குழந்தைகள் அது தனியாக கொடுத்துருவேன். ஏன்னா குழந்தைகள் அப்படின்னாவே படிப்பு, ஆரோக்கியம், இதை ரெண்டை பற்றி தான் குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக பார்க்கணும். அது தனி பதிவாக வரும். நான் இப்போ சொல்கிறது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லாத ஆண்கள், அதாவது பள்ளிக்கு போகாத ஆண்கள், வேலைக்கு போகிற ஆண்கள், வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன். சரிங்களா? முதலாவது ராசி மேச ராசியில் பிறந்த ஆண்களுக்கு 2026ஆம் ஆண்டு தொழிலில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும், மதிப்பு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சாதகமான ஆண்டாக மேச ராசிக்கு இருக்குது. அடுத்ததாக ரிஷப ராசியில் பிறந்த ஆண்கள். ரிஷப ராசியில் பிறந்த ஆண்களுக்கு நிதி நிலைமை மத்தியமமான அமைப்பில் இருக்கும். அதாவது வரவும் செலவும் சரியாக இருக்கும். சில நேரத்தில் தேவையற்ற விரய செலவுகள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா சமாளிச்சிடலாம் ரிஷப ராசி ஆண்கள். மிதுன ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வேலையிலும் சரி தொழிலிலும் சரி சில குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யறதா இருந்தாலும் சரி, முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசனை பண்ணி முடிவெடுக்கணும். அப்பதான் தப்பிப்பது சுலபமாக இருக்கும். கடகராசியில் பிறந்த ஆண்கள். கடகராசியில் பிறந்த ஆண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எனவே தேவையற்ற விஷயங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. எதிர்கால பயத்தை தூக்கி தூர போட்டுருங்க. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்த ஆண்களுக்கு மிகப்பெரிய உயர்வு வருவதற்கு சாத்தியம் இருக்கு. அதனால வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சாதகமா இருக்கு. கன்னிராசியில் பிறந்த ஆண்கள் வேலை பளு அதிகரித்தாலும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்கள். வேலை பளு அதிகம், மன அழுத்தம் அதிகம். இதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வர வாய்ப்புண்டு. எனவே சீரான உடற்பயிற்சி, தியானம், பிராணாயாமம் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுங்க. எந்த விதமான குறையும் நேராது. அடுத்தது துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள். துலாம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் தான் அதிகமாக தான் வரும். ஆனால் குடும்ப உறவுகளிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வார்த்தையெல்லாம் கவனமாக பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா தேவையற்ற சிக்கல்கள் ஒவ்வொரு நாளும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் பிரிவு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக இருக்கணும். அடுத்தது விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண், எதிர்பாராத திடீர் பணவரவு வர வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவும் வர வாய்ப்பு இருக்குது. எனவே குடும்பத்திலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற கமிட்மெண்ட்ஸை கொடுக்காதீங்க. தேவையற்ற விஷயங்களை மூக்க நுழைக்காதீங்க. கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை கவனமாக நீங்கள் போகணும். அடுத்து தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள், இவர்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். தன்னம்பிக்கை உயரும், வருமானம் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளை பின்பற்றும் பொழுது நிச்சயம் இவர்களுக்கு இது சாதகமான ஆண்டாக இருக்கும். மகர ராசியில் பிறந்துள்ள ஆண்கள் வார்த்தைகளை கவனமாக பிரயோகம் செய்யுங்கள். தொழில் ஸ்தானம், குடும்பஸ்தானம் இரண்டிலுமே வார்த்தையில கவனத்தை செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக சமாளிச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகளை சந்திக்க நேரிடும். கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் புதிய புதிய வேலைகள் வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் விரய செலவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எதுவுமே ஆடம்பர செலவு பண்ணாதீங்க.
செலவை கொஞ்சம் நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சிருந்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு தப்பிக்கலாம். அடுத்ததாக மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள். மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரே வரியில் ஆலோசனை சொல்கிறேன், இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றில் உங்களை நீங்களே ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவையற்ற நட்புகளாலும் தேவையற்ற பழக்கங்களாலும் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்கணும். அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு தகவலை சொல்கிறேன். இப்போ நான் சொல்லியிருக்கிறது என்னுடைய கணிப்பு. மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்களுக்கு 2026ஆம் ஆண்டு இப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி கவனமாக இருங்க. பொதுவாக ஒரே வரியில் சொல்கிறேன், எந்தெந்த ராசி ஆண்கள் கவனமாக இருக்கணும். ரிஷப ராசியில் பிறந்த ஆண்கள், மிதுன ராசியில் பிறந்த ஆண்கள், கடக ராசியில் பிறந்த ஆண்கள், கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள், துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள், விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள், மகர ராசியில் பிறந்த ஆண்கள், கும்பராசியில் பிறந்த ஆண்கள், மீன ராசியில் பிறந்த ஆண்கள் கூடுதல் கவனத்தில் இருக்க வேண்டும். இறை வழிபாடு செய்யுங்க. இறைவன் ஒருவன் தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதரவு, ஒரே ஒரு ஆறுதல். எனவே இறை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க.
அன்பான ஆன்மீக சொந்தங்களே,
இந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்களுக்காக, அதாவது ரிஷபராசியில் பிறந்த ஆண்கள், மிதுன ராசியில் பிறந்த ஆண்கள், கடகராசியில் பிறந்த ஆண்கள், கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள், துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள், விருச்சிக ராசியில் பிறந்த ஆண்கள், மகர ராசியில் பிறந்த ஆண்கள், கும்பராசியில் பிறந்த ஆண்கள் மற்றும் மீன ராசியில் பிறந்த ஆண்களுக்காக மட்டும் தை அமாவாசை அன்று நமது அறக்கட்டளையின் சார்பாக தத்தாத்ரேயர் மகா சங்கல்ப ஹோமம் நடக்க போகுது. தத்தாத்ரேயர் என்பவர் யார்? பிரம்மா, விஷ்ணு மற்றும் ஈசன் ஆகிய மூன்று கடவுள்களின் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படும் அற்புதமான தெய்வம் தத்தாத்ரேயர். மும்மூர்த்திகளின் வடிவமாக இருக்கும் இவரை மையமாக கொண்டு ஒரு ஹோமம் இந்த 9 ராசியில் பிறந்த ஆண்களுக்காக அடியேன் தை அமாவாசை என்று செய்ய போகின்றேன். இந்த ஹோமத்தில் பதிவு செய்யும் அத்துணை ஆண்களுக்கும் அற்புதமான ஒரு சங்கல்ப பரிகார ருத்ராட்ச மாலை ஒன்று பிரசாதமா தரப்போறோம். இந்த ருத்ராட்ச மாலையை தினமும் 21 நிமிடம் மட்டும் அணிந்திருக்க வேண்டும். நிச்சயம் உங்களுக்கு மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் அத்துணையும் சாதகமாக மாறும். இதற்கு எந்த உணவு கட்டுப்பாடும் தேவையில்லை. காலையில எழுந்து 21 நிமிடம் அணிந்தால் போதும். அதன் பிறகு அதை எடுத்து பூஜையில வச்சுட்டு அல்லது பீரோல வச்சுட்டு அல்லது பேக்கில் வச்சுட்டு உங்க வேலையை நீங்க பார்க்கலாம். வழக்கம் போல உங்களது உணவு முறை, வாழ்க்கை முறையை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். ஒருவேளை ஆண்கள் இதை அணிய மாட்டாங்க, ஏன்னா சில குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ருத்ராட்ச மாலையை அவங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கும் பொழுது நிச்சயமாக சொல்கின்றேன், இந்த 9 ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் எல்லாம் சாதகமாக நடக்கும். தத்தாத்ரேயர் மகா சங்கல்ப ஹோமம் இந்த 9 ராசியில் பிறந்த ஆண்களுக்காக மட்டும் தை அமாவாசை, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி நடத்தப்படும். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருக்கேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் 2026ஆம் ஆண்டு பெண்களுக்கு, எனது சகோதரிகளுக்கு, எனது அன்பு மகள்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.